Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு புளிக்குழம்பு வந்து எப்படி ருசியாக வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு வாணலில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கால் டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் பூண்டு வந்து ஒரு நூறு கிராம் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பூண்டை வந்து நல்லா வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், அதையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே புளிக்குழம்புக்கு நம்ம சின்ன வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் பூண்டையும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த கலர் வந்து இது ரெண்டு கலரும் வந்து மாறணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம போட்டு அது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். புளிக்குழம்புக்கு எப்போவுமே நல்லா வதக்கி நம்ம குழம்பு வச்சோன்னா டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். இப்போ கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காயில் நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி நம்ம போட்டுக்கலாம். மூணு தக்காளி நான் போடுறேன், சின்னதாக கட் பண்ணது. இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட வந்து போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அது லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம் உப்பு போட்டதுனால. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு லைட்டாக நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டதுனால எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இப்போ வந்து மிளகாய் பொடி நம்ம போட போகிறோம். மிளகாத்தூள், அதாவது காரத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுட்டு அதையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அந்த காய் கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுனதுனால இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. காயெலாம் நல்லா வேகணும்.
நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளி வந்து தேவையான அளவு கொஞ்சம் எடுத்து அதை தண்ணியில் நம்ம முன்னாடியே ஊற வச்சாச்சு. அதை நம்ம லைட்டாக கரைச்சி இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள் குழம்பு. காயெல்லாம் வெந்த பிறகு லாஸ்ட்டாக நம்ம வந்து இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம புளிக்குழம்பு இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது. புளி தண்ணியை நம்ம ஊற்றியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம அடிப்பிடிக்காத அளவுக்கு லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். புளிக்குழம்பு இறக்கும் போது நம்ம வந்து மிளகுத்தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம், வெந்தயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இறக்கணும் அப்படின்னா புளிக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ரெண்டு நாள் கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். பேச்சுலராக இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். குழம்பு கெட்டு போகாமல் ரெண்டு நாள் வரைக்குமே இருக்கும். இந்த மாதிரி வதக்கி செய்கிறதுனால கெட்டு போகாது. இப்போ சுட சுட சாப்பாட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.